மூன்றாவது காரியம் பார்ப்போம். பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போறாங்க. தேவாலயத்துக்கு போகும்போது அங்க வாசல்ல ஒரு மனுஷன், அவங்க தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் போதே சப்பானியா பிறந்த ஒரு மனுஷன் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். பேதுருவும் யோவானும் ரெண்டு பேரும் தேவாலயத்துக்குள்ள போலான்னு நினைக்கும் போது அந்த பிச்சைக்காரன் அவங்களுக்கிட்டையும் பிச்சை கேட்குறான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவனை உற்று பார்த்து அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, என்னை எங்களை நோக்கி பார் என்றார்கள். அந்த மனுஷனும் இவங்க நமக்கு ஏதோ தருவாங்க போல இருக்குன்னு சொல்லி அவங்கள உற்று பார்க்கிறான். ஆனா பேதுரு இந்த இடத்துல என்ன சொல்றாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் இருப்பதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினாலே அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவன் கால்கள் பலனடைந்து நடந்தான், குதித்து குதித்து தேவனை துதித்தான். இதை பார்த்த உடனே தேவாலயத்துல கூடிய இந்த ஜனங்கள் எல்லாம் இதை ஆச்சரியமா பார்க்கறாங்க. இவன் வந்து பிறந்ததுலேருந்தே சப்பானியா இருக்கிறானே, இப்போ வந்து எப்படி இவன் எழுந்து நடந்தான், எப்படி குதிக்கிறான் அப்படின்னு. அதுக்கு பேதுரு என்ன சொல்றாரு, வாசிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. நீங்கள் இந்த மனுஷனை ரொம்ப வருஷமா பாக்குறீங்க. இவனை இவனை வந்து சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இவன் சின்ன வயசுலேருந்தே சப்பானி அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் இவன் எப்படி சுகம் அடைந்தான்னு நீங்க எல்லாரும் எங்களை ஆச்சரியமா பார்க்காதீங்க. ஏன்னா அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே இவன் சர்வாங்க சுகத்தை பெற்றுக்கொண்டான்னு சொல்றாரு பேதுரு. அவருடைய நாமமே இவனை பலப்படுத்தினது. இந்த மனுஷன்கிட்ட பேதுருவும் சரி யோவானும் சரி எந்த ஒரு காரியத்தையும் இயேசுவை குறித்து அவங்க பேசவே இல்லை. அப்புறம் எப்படி அந்த மனுஷன் இயேசுவை விசுவாசித்தான்? எப்படி இயேசுவின் நாமத்தினாலே அவன் சுகமடைந்தான்? இயேசுவின் நாமத்தை விசுவாசித்தால் தானே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. ஆனா இவங்க எதுவுமே சொல்லலையே, எப்படி அவன் பெற்றுக்கொண்டான்? பேதுருவும் யோவானும் என்ன சொல்றாங்க, எங்களை நோக்கி பார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன பண்ணான், அந்த வார்த்தையை அவன் அசட்டை பண்ணலை. எங்களை நோக்கி பார்னு சொல்லும்போது, என்னப்பா நான் பிச்சை தானே கேட்குறேன், எனக்கு என்ன கொடுத்துட்டு போங்க, அதை விட்டுட்டு உங்களை பார்க்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை அவன் அசட்டை பண்ணாம அவங்கள நோக்கி பார்த்த போது அவனுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனா அவன் வந்து ஏதோ நமக்கு கொடுக்க போறாங்க, இன்னைக்கு நமக்கு காசு கொடுப்பாங்க போல அப்படின்னு நினைச்சுதான் என்ன பண்றான், உற்று பார்க்கிறான், நோக்கி பார்க்கிறான். ஆனா அவனுக்குள்ள வேற ஏதோ ஒரு காரியம் நடந்திருக்கிறது. அதனாலதான் அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நோக்கி பார்த்த போது அவனுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு விசுவாசம் துளிர் விட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது அவனுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதனாலதான் பேதுரு நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நடவென்று சொன்ன பொழுது எழுந்து நடந்தான். எழுந்து நடன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தூக்குனோடனே அவன் ஏஞ்சி நடந்தான், குதிச்சான், தேவனை துதித்தான் இல்லையா? அவனுக்குள்ள அந்த விசுவாசம் இல்லைன்னா அவன் ஏஞ்சிருக்கவே மாட்டான். கையை கொடுக்கும்போது பேதுரு கிட்ட கையை கொடுத்து ஏஞ்சிருப்பானா? ஏஞ்சிருக்க மாட்டான். அவனுக்குள்ள அந்த விசுவாசம் வேலை செய்ததுனால மட்டும்தான், அந்த நாமத்தின இயேசுவின் நாமத்துல அவன் விசுவாசம் வைத்ததுனால மட்டும்தான் எழுந்து அவனால நடக்க முடிந்தது. இன்றைக்கும் அந்த நாமத்திற்கு அப்படிப்பட்ட வல்லமையும் அதிகாரமும் உண்டு. நீங்க இன்னைக்கு எப்படிப்பட்ட வியாதியில வேணாலும் இருக்கலாம், எப்படிப்பட்ட பலவீனத்துல வேணா இருக்கலாம், உங்களுடைய பலவீனத்தை, உங்களுடைய வியாதியை சுகப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கலாம், ரிப்போர்ட் சொல்லியிருக்கலாம், ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லியிருக்கலாம், எது வேணா சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க ஒண்ணு மட்டும் செய்யுங்க, அவருடைய நாமத்தை விசுவாசிங்கள், அது மட்டும் போதும், உங்க வியாதி நீங்கி நீங்கள் சுகமடைவீர்கள். ஏன் வந்து டாக்டர்ஸே கைவிட்டாலும் நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தின் மேல எதுக்காக விசுவாசம் வைக்கிறோம்? ஏன்னா நம்மை உருவாக்கினவர் அவர், நம்மளுடைய உள் இயந்திரங்களை உருவாக்கினவர் அவர், நம்மளுடைய அவயங்கள் ஒவ்வொன்றும் உருவாகும் போது அதை பார்த்தவர் அவர். அவருக்கு நம்மளுடைய அவயங்கள்ல எது எது எப்படி எப்படி வேலை செய்து அப்படின்ற காரியங்கள் எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். அப்போ நாம அவர் மேல விசுவாசம் வைக்கும்போது நம்ம உடம்புல எந்த இடத்துல குறைவுகள் இருந்தாலும் அதை நிறைவாய் மாற்றி நம்ம உடலை சுகப்படுத்த அவரால் கூடும். உங்க உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் அவரால் முடியும். அவரை காட்டிலும் ஒரு பெரிய டாக்டர் நம்ம வாழ்க்கையில இருக்கவே முடியாது. டாக்டர்ஸ் கிட்ட போகணும், மருந்து வாங்கி சாப்பிடணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா டாக்டர்ஸே முடியாதுன்னு சொன்ன கடைசி க தருணத்துல கூட கர்த்தரால இது கூடும் அப்படின்னு சொல்லி இயேசுவின் நாமத்துல விசுவாசிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார். ஒரு முறை எசேக்கியா ராஜாவுக்கு இப்படிதான் மரணத்திற்கு ஏதுவான வியாதி வந்துருச்சு. கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா என்ன சொல்றாரு, நீ மரிச்சு போயிடுவ, அதனால உன்னோட வீட்டு காரியங்களை எல்லாம் சரி பண்ணி வை, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி வை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எசேக்கியா வந்து ரொம்ப மனம் நொந்து போய் தேவனிடத்துல அழுது ஜெபிக்கிறான். மனம் வருந்தி மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிட்டே இருக்கும்போது கர்த்தர் உடனே அந்த இடத்துல மனம் இறங்குறாரு. அவனுக்கு மனம் இறங்கி உடனே திருப்பி ஏசாயா வந்து அந்த வீட்டுல இருந்து வாசலுக்கு கூட போயிருக்க மாட்டான். உடனே மறுபடியும் ஏசாயா கிட்ட கர்த்தர் பேசி, நீ போ, போய் எசேக்கியா கிட்ட பேசுன்னு சொல்லி அனுப்புறாரு. என்ன சொல்லி அனுப்புறாரு? ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்கிறார். இப்ப சாக போறேன்னு சொன்னவன் அழுது ஜெபித்து விண்ணப்பம் பண்ணினதுனால கர்த்தர் அவனுடைய வருஷத்தை பதினைந்து வருஷமாக எக்ஸ்ட்ரா கூட்டி கொடுத்தார். அவனுக்கு மரணத்தை தள்ளி போட்டார். எப்படி இது சாத்தியமாயிற்று? இப்போதான் சொல்லி அனுப்பிச்சாரு நீ மரித்து போயிடுவேன்னு, அதுக்குள்ள எப்படி தேவன் பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுக்க முடியும்? ஏன்னா அந்த வியாதிக்கான மருந்து அவரிடத்துல உண்டு. ஏன்னா அந்த அவயத்தை எப்படி சரி செய்யணும், எந்த இடத்துல ஃபால்ட் இருக்கோ, எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ, அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு உருவாக்கியவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் என்ன செய்யறாரு, ஏசாயா கிட்ட இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாம அதுக்கான மருந்தையும் கொடுத்து அனுப்புறாரு. ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, அத்திப்பழத்து அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று ஏசாயா சொல்லியிருந்தான். அப்போ அவனுடைய வியாதி ஏதோ ஒரு காயத்தின் மேல அற்றி அத்திப்பழ அடைய கொண்டு வந்து அது மேல போட்டா அந்த காயம் ஆறும், அது சரியாகும், அவன் உயிர் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி ஏசாயா இந்த இடத்துல சொல்றாரு. பாருங்க, கர்த்தர் வியாதியை கொடுக்கிறவர் அல்ல, ஆனா வியாதி வந்தா அதை சரி செய்கிறவர். பாவத்தின் நிமித்தமாக தான் வந்து உலகத்துல வியாதி வந்தது இல்லையா? அப்படிப்பட்ட வியாதிக்கு தேவன் மருந்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த பிரச்சனையை கர்த்தரிடத்துல சொல்லும்போது அது நம்ம அந்த வேர் எங்க இருக்குன்னு தெரியாது, பிரச்சனையோட வேறு எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியாது. மேலோட்டமா நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல வலிக்குதுன்னு மட்டும் தான் தெரியும், இந்த இடத்துல பிரச்சனை இருக்குதுன்னு மட்டும் தான் தெரியும். அது உள்ளுக்குள்ள எது வரைக்கும் பரவி இருக்கு, எது வரைக்கும் பிரச்சனை இருக்குதுன்றது நமக்கு தெரியாது. ஆனா நம்மை உருவாக்கின கர்த்தர் ஒருவர் இருக்கார்ல, நம்மளுடைய அவயங்களை பார்த்து பார்த்து உருவாக்கின கர்த்தர் ஒருவர் இருக்கார்ல, அவருக்கு அதை குறித்து நல்லாவே தெரியும். அந்த இடத்து வரைக்கும் போய் அவர் வேர் வரைக்கும் சென்று அந்த காயங்களை ஆற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். மருந்தே இல்லைன்னா கூட அவர் அதற்கான மருந்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா அவர் தாமே நம்முடைய நோய்களை எல்லாம் தமது சரீரத்திலே சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதை விசுவாசிக்கணும். இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டு, அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவரே என் பரிகாரியாகிய கர்த்தர், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று தொடர்ந்து அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் வியாதிக்கு ஏற்ற மருந்தை உங்களுக்கு தந்து உங்களை குணமாக்குவார். அவருடைய நாமத்துல சரீர சுகம் உண்டு.